எல்லாம் வல்ல சிவபெரும்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். இந்த ஆண்டு இந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பங்குனி பூச நட்சத்திரம் அன்று முனையடுவார் நாயனார் குரு பூசை நிகழவிருக்கிறது. நீடூர் திருத்தலத்திலே அவதரித்தவர். மிகவும் சிறப்பாக அந்த ஊர் அன்பர்களும் மயிலாடுதுறையைச் சேர்ந்த சைவம் சார்ந்த புனிகேஸ்வரர் மன்றம் உள்பட சைவம் சார்ந்த அமைப்பினர்களும் அதிலே திரளாக கலந்து கொண்டு கொண்டாடுவது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. சிதம்பரத்திலிருந்து ரமணன் ஐயா அவர்கள் அதில் சிறப்பாக பல நாயன்மார்கள் விழாக்களில் அவர்களை வந்து பார்க்கலாம். அவர்களும் தவறாது அங்கே வந்து அதை கொண்டாடக்கூடிய அந்த ஒரு திருவருள் நமக்கு கிடைத்துள்ளது. அந்த வகையிலே அந்த நாயனார் வரலாற்றினை சென்ற ஆண்டு பாடலுக்கு பாடல், பதத்துக்கு பதம் அதை உரைநடையாக பதிவு பதிவு செய்திருந்தேன். அதிலிருந்து மூல நூல் மூல பாடலிலிருந்து பிறழாமல் உள்ளது உள்ளவாறு பதிவு செய்திருந்தேன். அதை இப்பொழுது அதை படிக்க முடியாத அளவுக்கு உள்ளவர்களுக்கு உதவியாக இருக்கும்படியாக இதை அதை அப்படியே இங்கே படித்து சிறு சிறு விளக்கங்கள் மட்டும் கூறி பதிவு செய்ய இறைவன் திருவருள் கூட்டியுள்ளது. முனையடுவார் நாயனார் வரலாறு. வரலாறு புராணம் என்றால் பழைய வரலாறு என்று பேர், கட்டுக்கதை என்று எல்லோரும் நினைக்கக்கூடாது. நம்மவர்களுக்கு கூட அதை பற்றிய அறிவு இல்லாததால் புராணம் என்றால் ஏதோ கதை போக்கில் அப்படி சென்று சிந்திக்கிறார்கள். இவையெல்லாம் நாயன்மார்கள் வாழ்ந்து நிகழ்த்திய வரலாறுகள் என்பதை முதலில் உள்ளத்திலே நாம் கொள்ள வேண்டும். முனையடுவார் நாயனார் வரலாறு பங்குனி பூசம் அவரது திருநட்சத்திரமாக நாம் கொண்டாடுகிறோம். அரைக்கொண்ட வேல் நம்பி முனையடுவாருக்கு அடியேன் என்பது திருத்தொண்டர் தொகையிலே நம்பி ஆரூரர் பெருமான் அங்கே பதிவு செய்திருக்கிறார். அரைக்கொண்ட வேல் நம்பி முனையடுவாருக்கு அடியே அடியேன் என்று. இதற்கு விளக்கம் என்னவென்றால், ஒலிக்கின்ற கழலை உடைய வேலேந்திய ஆடவரில் சிறந்த நம்பி என்றால் ஆடவரில் சிறந்தவன் என்று சொல்வார்கள். அதுபோல் நங்கை என்றால் பெண் மகளிரிலே சிறந்த பெண் என்று சொல்வார்கள். அதுபோல் நம்பி என்றால் ஆடவரில் சிறந்த தலைவராகிய முனையடுவார் நாயனாருக்கும் நான் அடியவன் அடியவன் என்று பொரு பொருள். அரை கொண்டன ஒலிக்கின்ற என்ற பொருள். அந்த கழல் ஒலிக்கும் இல்லையா, ஒளி ஒளி எழுப்பும் அல்லவா. அப்போது இதுக்கு வந்து திருத்தொண்டர் திருவந்தாதி நமக்கு திருமுறைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு நமது குருநாதராக விளங்கக்கூடிய நம்பியாண்டார் நம்பிகள் இருக்கிறார்களே, அவர்கள் திருத்தொண்டர் திருவந்தாதியிலே ஒரு பாடலிலே அறுபத்தி ரெண்டாவது பாடலிலே இந்த நாயன்மாரை பற்றி ஒரு சிறு வித்து போல் அதை அதுதான் வகை என்பார்கள்.
அது தொகை தொகுத்து சொன்னது சுந்தரமூர்த்தி சாமிகள் தொகை, இதை வகை என்று சொல்வார்கள். திரு திருவந்தாதியிலே ஒவ்வொரு நாயன்மாருக்கும் ஒரு பாடலும், சில நாயன்மார்களுக்கு ஒரு நான்கு நாயன்மார்களுக்கு இரண்டு பாடலும் அப்படியெல்லாம் அங்கே இருக்கும். இது இதில் வந்து நமக்கு அறுபத்தி ரெண்டாவது பாடல். அதில் என்று விளம்புவர் நீடூர் அதிபன் முனையாடு முனையடுவோன். அடுதல் என்றால் போரிட்டு மோதி வெற்றி பெறுதல் அர்த்தம், போரிடுதல் என்று பொருள், பொருதல். முனையடுவோன் என்றும் அமருள் அழிந்தவர்க்கா கூலி ஏற்று எரிந்து வென்ற பெரும் செல்வம் எல்லாம் கனகநன் மேரு என்னும் குன்று வளைத்த சிலையான் தமருக்கு கொடுத்தனனே. எல்லா செல்வங்களையும் அடியார்களுக்காக ஆக்கினார் என்று சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். அதை விரிவு செய்து நமது சேக்கிழார் பெருமான் சிந்தித்து அப்படி திரைப்படம் போல எப்படி சிந்தையில் ஓடுகிறதோ, இறைவன் எப்படி திரை விளக்கி காட்டுகிறாரோ அதை அப்படியே பதிவு செய்து தான் நமது பெரிய புராணம். அவருடைய பதிவை நாம் இப்பொழுது பார்ப்போம். இப்பொழுது இந்த நம்பியாண்டார் நம்பி பாடல்கள் படித்தேன் அல்லவா, அதற்கான விளக்கம். நீடூர் அதிபராக விளங்கிய எதிரிகளுக்கு எதிரான போர் முனையில் தானே முன்னின்று போரிடுவதால் முனையடுவார் என அழைக்கப்படும் நாயனார் என்று என்றும் தமக்குள் பூசலிட்டு போரிட்டு தோல்வியுற்றோர் வந்து அணுகின் அவர்களை கூலி பேசி ஏற்பார். ஏற்றி எதிரியை போரில் வென்று அகற்றி அதனால் வந்த செல்வங்களை எல்லாம் தன் பொன்மேரு என்னும் மலையினை வில்லாக வளைத்து ஏந்திய பெருமானின் அடியவர்களுக்கு கொடுத்தார் என்று கூறுவர் உலகோர் என்பது இதனுடைய திரண்ட பொருள். மீண்டும் ஒரு முறை படிக்கிறேன். நீடூர் அதிபராக விளங்கிய எதிரிகளுக்கு எதிரான போர் முனையிலே தானே முன்னின்று போரிடுவதால் முனையடுவார். மற்றவர்கள்லாம் வீரர்களை அனுப்பி தளபதிகளை அனுப்பி போரிடக்கூடிய மன்னர்கள்லாம் இருக்கார்கள். நேரடியாக இவரே முனை முனை அதனால தான் முனையடுவார் என்ற பெருமை அவருக்கு என்று அழைக்கப்படும் நாயனார். என்றும் தமக்குள் பூசலிட்டு போரிட்டு தோல்வியுற்றோர் வந்து அணுகின் அவர்களிடம் கூலி பேசி ஏற்பார். ஏற்று எதிரியை போரில் வென்று அகற்றி அதனால் வந்த செல்வங்களை எல்லாம் நற்பொன்மேறு எனும் மலையினை வில்லாக வளைத்து ஏந்திய பெருமானின் அடியவர்களுக்கு கொடுத்தார் என்று கூறுவர் உழுவர். இதை விரிநூலிலே நடுநிலவை வைத்து தான் ஏற்பார். அது வந்து தன்னிடம் முறையீடு செய்பவனிடம் நீதி இருக்க வேண்டும் என்ற ஒரு கருப்பொருளை அங்கு சேக்கிழார் பெருமான் சுட்டியிருக்கிறார். இந்த நாயனாரின் வரலாற்றினை சேக்கிழார் பெருமான் விரித்துரைத்தவாறு காண்போம். பகைவர்களை வென்று தாய்நாட்டு மண்ணை காத்த பொன்னி நதி பாயும் சிறப்பினது சோழர்களின் வளநாடு. அந்நாட்டின்கண் உள்ள அனைத்து செல்வங்களும் மல்கிய திரு நீடி உடைய ஊர் திருநீடூர். திரு நீடி உடைய ஊர் திருநீடூர். அப்பர் பெருமான சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடியிருக்கிறார்கள்.
மனம் விளைவிக்கும் சோலைகள் நிறைந்தது. சோலைகளில் பூக்கும் மலர்கள் பிளிற்றி பொழியும் செழுந்தேன் ஆற்று நீரில் கலந்து உழவர்கள் உழக்கூடிய வயல்களில் பாய உருவாகும் சேறு அந்த நறுமணத்தை தாங்கி நிற்குமா. எப்படிப்பட்ட வளத்தை பாருங்க, இயற்கை வளம். அப்பெருமை மிகு பதியில் வாழ்ந்தவர் முனையடுவார். வளமை மிக்கு விளங்கும் வேளாண்குடி மக்களின் தலைவர். கரிய மிடற்று கண்ணுதலராகிய சிவபெருமான் சிவபரம்பொருளின் திருவடிகளில் செறிந்த காதல் கொண்டவர். அக்காதல் மிக்கு பெருகி விம்மவே, நாலு நாளும் இறைவனுடைய திருவடியிலே கொண்ட காதல் பெருகி பெருகி விம்மவே மேலும் பெருகவே கட்டுக்கடங்காமல் போகிறது. தன் மனங்கொள்ளும் வகையில் உரிமை உணர்வுடன் சிவத்திருத்துண்டுகளில் வையினார். முழுவதுமாக வந்து சிவத்திரு தொண்டுக்கு நமது சிந்தையை ஆளாக்கி விடுகிறார். பகைவர்களை வென்று அடைந்த செல்வங்களை கொண்டு சிவனடியார்களுக்கு என்னாலும் தவறாது அளித்து உவக்கும் தன்மையினர். சிவனடியார்களுக்கு இயல்பாக அமைய வேண்டிய வாய்மையில் ஒழுகியவர். முத முதல்ல அது வாய்மை என்பது முக்கியம். சிவனடியார்கள் சிந்திக்க வேண்டும். பகைவர்களிடம் தோற்று தம்மிடம் வந்து மாநிதியம் மாநிதியம் தருவதாகவும் துணை நின்று பகைவர்களை தமக்காக வெற்றி கொண்டு அருளுமாறும் அதற்காக இந்த அளவு நிதி அளிப்போம் என்று பேசி அணைபவர்களிடம் நிகழ்வை வினவி அறிவார். அதனை நடுவு நிலையில் வைத்து நோக்குவார். இவன் வந்திருக்கிறவன் வந்து நீதி இவன் பக்கம் இருக்கிறதா என்பதை தெளிந்துதான் நாயனார் போரிடுவார். இதுதான் என்ன சத்தியத்தின் வாய்மையின் வந்து தலை கொண்டு நிற்பவர். தவறான நபர் வந்து பணம் தருகிறேன் என்றால் போக மாட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த அளவு நிதி அளிப்போம் என்று பேசி அணைபவர்களிடம் நிகழ்வை வினவி அறிவார். அதனை நடுவு நிலையில் வைத்து நோக்குவார். அறத்திலிருந்து வழுவா நீதி இருப்பின் ஏற்பார், கூலியை ஏற்றுக்கொள்வார். கூற்றுவனும் அஞ்சி ஒதுங்கும் விஞ்சிய மனித சக்தியால் செயலாற்றி போரிட்டு வெற்றி கொள்வார். இசைந்தவாறு பொன்னும் ஏற்றுக்கொண்டு வாழ்வார். இன்ன வகையால் பெற்ற நிதிகள் எல்லாவற்றையும் ஈசன் அடியார்கள் அவர்கள் திருவுளம் பற்றி விழைந்து வேண்டியவாறே நிரம்ப அளிப்பார். யார் யாருக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் அளிப்பார். அத்துடன் தூய போனகமும் குடிப்பதற்கு தூய்மை தூய்மையான அருந்துவதற்கு போனகமும் கண்ணல் கரு கற்பஞ்சாறு நறு நெய் கறி தயிர் பால் காணி கனி ஆகியன கலந்த திரு அமுது ஊட்டி அகமகிழ்வார். இத்தகைய அடியவர்கள் மீதான நிலைத்த அன்பின் நெறிபுழா திருத்தொண்டினை தொடர்ந்து செயலாக்கி வாழ்ந்து வந்தார் ஆயுள் உள்ள அளவும். இதில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், முனையடுவார் உள்ளிட்ட அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே கிட்டத்தட்ட பதினைந்து நாயன்மார்கள் இந்த அவர்களுடைய முதன்மை தொண்டு வேறாக இருந்தாலும் அடியார்களுக்கு உணவு படைத்தல் என்பதை, திருவமுது படைத்தல் என்பதை பதினைந்து நான்கு நாயன்மார்கள் வாழ வரலாற்றிலே காணலாம். சிலருக்கு முதன்மை தொண்டே திருவமுது படைத்தலாகவும், சிலர் வந்து அதை துணை அது தொண்டாகவும் திருத்தொண்டாகவும் அப்படி ஆற்றியிருக்கிறார்கள். அதில் அது பார்த்தோம் என்றால் இளையாங்குடி மாற நாயனார், அமர்நீதி நாயனார், குங்கிலிய கலைய கலய நாயனார், பெருமிழலை குறும்ப நாயனார், காரைக்கால் அம்மையார், அப்பூதி அடிகள், திருநீலநக்க நாயனார், மூர்க்க நாயனார், சோமாசி மாற நாயனார், சிறப்புலி நாயனார், சிறு தொண்டர், நரசிங்க முனையரைய நாயனார், குலச்சிறை நாயனார், திருநாவுக்கரசு நாயனாரும் இதை செய்திருக்கிறார் என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதோட சிறப்பு என்னென்னா, அந்த பூம்பாவையை உயிர்ப்பிக்கும் பொழுது ஞானசம்பந்தர் எடுத்த ஒரு அளவுகோல் என்னன்னா, அந்த பூம்பாவை புரியட்ட காயத்தில் இருப்பவளை வா வா இந்த போதியோ காணாதே போதியோ பூம்பாவா என்று அண்ணன் மெய்த்திருவாக்கை எடுத்து உங்கள் அப்பா செய்த விழா அடியார்கள் உண்டதையெல்லாம் வந்து உணவெல்லாம் அளித்து திருவமுதெல்லாம் ஊட்டினார்களே இந்த விழாக்களில், அதில் வந்து அவற்றையெல்லாம் நீ மீண்டும் காண வேண்டாமா என்று சொல்லி அழைப்பதாக முதல் பாடலே மட்டிட்ட புண்ணியங்காணல் மடமையிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலிச்சிரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல் கணு கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவை. அவரெல்லாம் உணவு உண்ணுவதெல்லாம் வந்து பார்க்க வேண்டாம் அந்த விழாவில். மை பயந்த உண்கண் மடமயிலை மடநல்லார் மாமயிலை கை பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். ரெண்டாவது பாடல் உணவு. அடுத்தது ஐந்தாவது பாடலில் பார்த்தீங்கன்னா, மைப்பூசும் உண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் நெய்ப்பூசும் ஒன்புழக்கல் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று சொல்லி அந்த பூம்பாவை எழுப்புவதற்கு ஞானசம்பந்தர் அவருக்கு அந்த பெண்ணுக்கு அந்த உணர்ச்சியை உருவாக்குவதற்காக, விளைவை உருவாக்குவதற்காக அந்த விழாக்களை எல்லாம் சுட்டி அழைக்கிறார். அப்படி அழைக்கும் போது அடியார்களுக்கு உணவு படைத்த அந்த அற்புத நிலையை வந்து சொல்லி அழைக்கிறார் என்பது நாம் வந்து அதுதான் சேக்கிழார் என்ன சொல்கிறாருன்னா, மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமே அமுது சிவிக்கல். முதல் பயன்டா இந்த உலகத்தில் நீ உடல் எடுத்து பய ப பிறந்தீன்னா நீ ஒரு அடியார்னு சொன்னீன்னா, இந்த மதிசூடும் பெருமான் இருக்கிறாரே அவருக்கு யார் மெய்யடியார்கள் இருக்கிறார்களோ அவருக்கு திரு அமுது ஊட்டுதல். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணின் கண்ணினால் அவர்தம் நல்விழா கா காண்டல் உண்மையாமென உலகர் முன் வருக என்று உரைத்தார் என்று சொல்லி, இது ரெண்டுமே இறைவனுடைய கண்ணினால் அவர் நல்விழா கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருக என்று உரைத்தார் என்று அந்த பாடலில் சேக்கிழார் பெருமான் அந்த பகுதியில் வந்து கு குறிப்பிட்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய புண்ணிய பேர் இந்த உணவு அடி அடியார்களுக்கு. அதான் அறுவகை அறுசுவை உணவுகளை நான்கு வகையாக அடியவர்கள் அருந்த கொடுத்து நிறைய வேண்டுவனமெல்லாம் கொடுத்தவர் அந்த முனையடுவார் நாயனார். அதை வந்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மீண்டும் படிக்கிறேன். இன்ன வகையால் பெற்ற நிதிகள் எல்லாவற்றையும் ஈசன் அடியார்கள் அவர்கள் திரு திருவுளம் பற்றி விழைந்து வேண்டியவாறே நிரம்ப அளிப்பார். அத்துடன் தூய தூய போனகமும் கண்ணல் நறுணை கறி தயிர் பால் கனி ஆகியன கலந்த திரு அமுது ஊட்டி திரு அமுது ஊட்டி அகமகிழ்வார். தாய்மை குணத்தோட இத்தகைய அடியவர்கள் மீதான நிலைத்த அன்பின் நெறிபெறா திருத்தொண்டினை தொடர்ந்து செயலாக்கி வந்து வாழ்ந்தார். ஆயுள் உள்ள அளவும் ஐவர் ஆயுள் உள்ள வரையிலும் இங்கே பூமியில் இருக்கிற வரையிலும் அதை செய்து வந்தார். இத்தகைய திருத்தொண்டினை நீடிய பலகாலம் செய்து வந்து வழி வழியாக வரும் அன்பின் செந்நெறியாகிய சிவநெறியில் ஒழுகி உமையாள் கணவனார் திருவருளால் பெற்ற சிவலோகத்தில் என்றும் மீளா தன்மையராக விரும்பி உறைந்தார். திருநெறியில் முற்ற உழன்ற முனையடுவார் என்ற திருநாமம் உன் உடையவராகிய நமது நாயனார் என்று சொல்லி இதை வந்து அப்படி முடிக்கிறார். பகைவர் எவரெனினும் வீரத்தால் வெற்றி கொண்டே அதனால் ஈட்டும் நிதியங்களை ஈசனார் அடியவர்களுக்கு இன்பம் மேவும்படி அளிக்கும் நடுநில் முனையடுவார் நாயனார் மனமிகு பூங்கழல்கள் போற்றி போற்றி, நம்பியாரூரர் திருவடிகள் போற்றி போற்றி, நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி, சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.